குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரு பகவான் வக்ரகாலம் ஆரம்பிச்சாச்சு. இந்த குரு வக்ரத்தால் கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நன்மை தீமை ரெண்டுமே இருக்கும் இல்லையா? நன்மைகளையும் பார்த்துடலாம், தீமைகளையும் பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி சரி செய்துக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் கிளியராக பார்த்துடலாம். கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷப ராசியில் குரு பகவான் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசிக்குள்ளே வந்தார். அது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறது நல்லது, நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் இருந்தாலும் குரு உங்கள் ராசிக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தற்போது புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த குரு பகவான் வக்ரமாகிறாரு. தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள் நூற்றி இருபது நாட்கள் குரு வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். குரு வக்ரத்துல இருந்து ரிஷபராசியிலேயே தான் வக்ரமாகிறார். வக்ர நிவர்த்தி ரிஷபராசியிலே தான் நடக்குது. வக்ரத்திலிருந்து பெயர்ச்சியெல்லாம் ஆகிறது இல்லை. வக்ர பெயர்ச்சி இந்த வருஷம் கிடையாது. குரு வக்ரம் மட்டும்தான் ஆகிறார். ஸோ வக்ரமான காலத்திலிருந்தும் வக்ர நிவர்த்தியான காலம் வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் தான் குரு பகவான் இருக்க போறார். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றால் என்னென்ன பலன் கன்னி ராசிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் நான்காம் அதிபதி உங்கள் ராசிக்கு. வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் தாயாரை சொல்லக்கூடியது, உடல் ஆரோக்கியத்தை சொல்லக்கூடியது, மன நிம்மதியை சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கு அதிபதியான குரு. கூடவே ஏழாம் அதிபதி வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது, நண்பர்களை சொல்லக்கூடியது, பிஸ்னஸ் பார்ட்னரை சொல்லக்கூடியது, வெளியூர் வெளிமாநில பயணங்கள், அங்கே போய் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்துக்கும் அதிபதி குரு பகவான் தான். இப்போ ரெண்டு ஸ்தானத்திற்கு அதிபதி வக்ரமாகிறார். இது நல்லதா சார் அப்படின்னா நல்லது தான். கன்னியை பொறுத்தளவுக்கு அது நல்லது தான். ஏன்னா ஆல்ரெடி ஒரு வக்ர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது ராசிக்குள்ளேயே இருக்கார். ஏழாம் இடத்துல ராகு இருக்கு. ஆல்ரெடி கன்னி ரொம்ப கஷ்டங்களை பார்த்துட்டு தான் இருக்குது. என்னதான் குரு பயிற்சி ஆனாலும் இன்னும் தீர்ந்த பாடில்லை நம்மளுடைய கஷ்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் கன்னி இருந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ குரு வக்ரமாக போகிறார். இப்போ ஒரு வக்ர கிரகமான குரு பகவான் கேதுவை பார்க்குறார். வக்ரமாக எப்போதுமே வக்ரமாக இருக்கக்கூடிய கேதுவை பார்க்குறார். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்குறார்.
ஸோ இது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும். என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். முதல்ல நான்காம் அதிபதியான குரு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறார், வக்ரமாகிறார். அப்படிங்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெற்றோர்கள்கிட்ட உங்களால் நல்ல பெயர் வாங்க முடியாது. நியாயமான விஷயத்த சரியான நேரத்தில் சரியாக தான் செய்வீங்க. ஆனால் அது உங்கள் பெற்றோர்களுக்கு எகெயின்ஸ்டாக தெரியும், தவறாக தெரியும். என்ன இவ்வளோ தூரம் நம்ம பார்த்து வளர்த்துன ஒரு பையனோ பொண்ணோ இப்போ நம்மளுக்கே எகெயின்ஸ்டாக நடந்துக்கிறாங்க, நம்மளுடைய சூழ்நிலைகளை அவங்க புரிஞ்சுக்க மாட்டேறாங்க அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளை அது கொடுக்கும். ஸோ குரு வக்ரமான காலகட்டம் இப்போவே நீங்கள் அதை உணர்ந்துட்டு தான் இருப்பீங்க இல்லையா? இப்போவே கன்னி அதை உணர்ந்துட்டு தான் இருக்கும். எப்போ குரு வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆச்சோ அப்போவே அந்த சூழ்நிலை வந்தாச்சு. தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சந்திக்கணும். ஆனால் இப்போ அந்த குரு வக்ரமாக போகிறார். வக்ரமாக போகும்போது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையான விஷயங்களாகவே இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான அதிமுக்கியமான விஷயங்களாக இருக்கும். அது உங்களுடைய தாய் தந்தையர் பார்வைக்கு தவறான ஒரு எண்ணமாக தோன்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஆனால் குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சது சரின்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க தவறாக அவங்கள எண்ணுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்காக வருந்திட்டு இருக்க வேணாம் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய திறமையை மிக சரியாக மிக சரியான நேரத்தில் பயன்படுத்தி நல்ல ஒரு உயரத்திற்கு, நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை அந்த வக்ர குரு ஏற்படுத்தி தருது. இது ஒரு நல்ல விஷயம், இது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா மேலதிகாரிகள் வந்து நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நம்மளுக்கு சாதகம் இல்லாமல் சிந்திக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்படிலாம் கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையாது. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு நம்மக்கிட்ட திணிக்கிறாங்க, நம்மளுக்கு அது ஒர்க்லோடாக இருக்குது, அவ்வளோதான். கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மொத்தத்தில் சொந்த இடத்துல சொந்த வீட்டில் இருக்கிறத காட்டிலும் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது எல்லா விதமான பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். எல்லா விதமான பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய விதமாக மாறும் அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவதாக கணவன் மனைவி இடையே சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி நிறையா போயிட்டுருக்கு சார், இனிமேலுமா வர்றதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க கன்னிராசிக்காரங்க நிறைய. அப்போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு பாண்டிங் வேணும் இல்லையா, ஒரு ஒட்டுதல் வேணும் இல்லையா? எப்பவுமே சண்டை வந்து சேரும்போது இன்னும் பாண்டிங் அதிகமாகும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தீர்க்கமாக இருக்குது அப்படிங்கிறத குரு பகவான் எடுத்து சொல்கிறார். குரு பகவான் எடுத்து சொல்கிறார். இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய கருத்தை தான் நீங்கள் கேட்டுட்டு போகணுமே தவிர உங்களுடைய கருத்தை அவங்க கேட்கறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லுது குரு. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் சரி அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிடணும் அப்படிங்கிற விருப்பம் அவங்ககிட்ட இருக்கும். ஆனால் நல்லா லவ் அண்ட் கேர் அஃபெக்ஷனோட பார்த்துக்கிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் பயணி இருக்கக்கூடிய வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அங்கே நல்ல வருமானம் வருமான வாய்ப்புகள் நல்லபடியாகவே ஏற்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துது. அதில் எந்த மாற்றமும் இல்லை, நல்லபடியாகவே இருக்குது. வருமானத்தில் தடை ஏற்படாது. உங்களுடைய வளர்ச்சிக்கான பல முக்கியமான மாற்றங்களை செய்வீர்கள். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமான விஷயங்களில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிக்கும். நான் ஜோசியர் சொல்லிட்டாரு, யூடியூப்ல சொல்லிட்டாரு, உடனே வீடு, வண்டி, வாகன பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஒவ்வொன்றா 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 மெதுவாக அது சால்வாக ஆரம்பிக்கும். குரு வக்ர காலத்தில் பிரச்சனைகள் இருந்தால் சால்வ் ஆகும். ரைஸா புதுசாக வண்டி வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், அல்லது கட்டின வீட்டை வாங்குறது, இல்லைன்னா வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இந்த காலகட்டம் தோன்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதாக தோன்றும், ஆனால் பக்கபலமாக இல்லை அப்படிங்கிறத உணர்வீங்க. மனதளவில் அவங்க பக்கபலமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தோணுனாலும் ப்ராக்டிக்கலாக அவங்க அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக நடக்கலைன்னாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறதே ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்கும் நம்மளுக்கு. இப்போ குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான சில முக்கிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு குருவினுடைய பார்வைகள் பதில் சொல்லுது. குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இப்போ குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது நல்ல ஒரு விஷயமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். இப்போ குரு பார்வை ராசிக்கு இருக்கிறது அப்படிங்கிறது ஆல்ரெடி வக்ரம் பெற்ற வக்ரகதியிலேயே எப்போதும் சுற்றிட்டு இருக்கக்கூடிய கேதுவை வக்ரம் பெற்ற குரு பார்க்குறாரு. முன்னாடி நேர்கதியாக பார்த்துட்டு இருந்தாரு, அப்போ பெருசாக மாற்றங்களை சந்திச்சிருக்க மாட்டீங்க. இப்போதான் கன்னி ராசி குரு பாக்கியத்தில் இருக்கிறதையே உணர்வீங்க. ஏன்னா கேதுவோட பாதிப்பு நீங்கும் போது தான் நம்மளுக்கு ஒரு ப்ளசண்டான ஒரு சூழலே அமையும். ஓகே, நம்ம நல்ல வழியில் போயிட்டுருக்கோம், நல்ல விஷயங்களை சிந்திக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் வரும். புது விதமான சிந்தனைகள் மனதிற்குள் எழக்கூடிய ஒரு காலகட்டம். கடன் சம்பந்தமான விஷயங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவைக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு வீடு கட்ட, நிலம் வாங்க, வாகனம் வாங்க, தொழில் பண்ண, இப்படி ஏதோ ஒரு வளர்ச்சிக்காக கடன் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்குண்டான வேலைகளை செய்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு குரு வக்ர காலகட்டங்களில் நம்பிக்கையின் பேரில் கடன் உதவிகள் கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு விஷயம் அங்கே நடக்க போகுது. எதிர்பாராத நேரத்தில் பணம் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஏன்னா அவர் பாதகாதிபதியாகி ஒன்பதாம் இடத்துல வக்ரம் பெறுறார். திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்திற்கு அவர் வந்து ஆறாம் இடத்துல, அதாவது பாகியஸ்தானத்தில் இருக்கிறதும் நன்மை தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உண்டு. பண வரவையும் லாட்ரி யோகத்தையும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற சொல்ல. லாட்ரி யோகம்னா என்ன சார் திடீர்னு சொல்கிறீங்க, எட்டாம் இடமே சம்மந்தப்படலையே அப்படின்னு கேட்டால், பாருங்கள், குரு வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஒரு நான்காம் அதிபதி அவர் லக்னத்தை பார்க்குறாரு, உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, அங்கே கேது இருக்கிறார். அப்படிங்கும்போது குரு கேது அப்படிங்கிறது திடீர் கடனையும் திடீர் பணவரனையும் அது கேல யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஓ யோகத்தை ஏற்படுத்துது. ஸோ அதனால் திடீர் அதிர்ஷ்டங்கள் பணவரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது சொல்லிடும், மாற்றம் இல்லை. ராசியவே குரு பார்க்கறதுனால மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் உருவாகக்கூடிய ஒரு சூழல். யாரையும் நம்ம கெடுக்கல, யாரும் நம்மளையும் கெடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம். யாரோட பிரச்சனைக்கும் நம்ம போகணும்னு நினைக்க மாட்டோம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் அது. அதே போல் இருக்கக்கூடிய உறவுகள், கணவனோ மனைவியோ குழந்தையோ அண்ணனோ தம்பியோ தங்கையோ அம்மாவோ அப்பாவோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க கூட ஒரு லிமிட்டாக பழகணும். நம்மளுக்குன்னு உண்டான செல்ஃப் ரெஸ்பெக்டை எங்கேயும் விட்டு கொடுக்கக்கூடாது. சுயமரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த ஆணித்தனமாக மனசுக்குள்ளே பதிய வச்சுடுவீங்க இந்த காலகட்டம். சார் நல்லா சொல்கிறேன் பாருங்க, இந்த குரு வக்ர காலகட்டங்களில் சொந்த காலில் நிற்கணுங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே வந்துடும். அதற்குண்டான அத்துணை வேலைகளையும் செய்யும் கன்னி. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை கன்னிக்கு போதாத காலம் இல்லை, வளர்ச்சிக்கான விதை ஊன்றக்கூடிய காலம் கன்னிக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களுக்கு உண்டான ஆரம்பம் அப்படிங்கிறத மைண்டில் நினச்சிக்கோங்க, கவலை வேண்டாம். குருவினுடைய வக்ர குருவினுடைய பார்வை மூன்றாம் இடத்துக்கு இருக்குது. இப்போ மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம். இப்போ மூன்றாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் துணிஞ்சு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். நார்மலாக பார்க்கும்போது கொஞ்சம் யோசிப்போம். ஆனால் இப்போ குரு வக்ரம் பெற்று பார்க்குறாரு, தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கராக சில விஷயங்களை சில முடிவுகளை எடுத்துருவோம். அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாகவும் மாறிடும். அதுதான் இங்கே ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த வக்ர குரு மூன்றாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு அவர் ஏழு கூடியவர் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது கணவன் மனைவியிடையே தேவையற்ற சந்தேகம் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மூன்றாவது மனிதர்களின் மூலமாக. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன விஷயமா இருந்தாலும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. அதே போல் யார் கணவன்கிட்டையும் மனைவிக்கிட்டையும் நம்மளுடைய முக்கியமான சம்பவங்களை மறைக்காமல் சொல்லிடுறது நல்லது. நாளைக்கு சொல்லிக்கலாம் நாளைக்கு சொல்லிக்கலாம்னு தள்ளி போடுறது கூட ஒரு பிரச்சனையாக மாறும். அந்த மூன்றாம் பாவம் அப்படிங்கிற கம்யூனிகேஷனில் கவனம் வேணும். முக்கியமான உறவுகள்கிட்ட கம்யூனிகேஷனில் கவனம் வேணும். மற்றவங்ககிட்ட எப்படி வேணாலும் பேசிட்டு போங்க, அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம லைஃப் நம்ம ஓடிட்டே இருக்க போகுது. ஆனால் நம்மளுடைய கணவனோ மனைவியோ தாயோ தந்தையோ இல்லாமல் போயிட்டா, பிரிவினை ஏற்பட்டால் மனசு வலிக்கும், நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். கவனம். உறவுகள்கிட்ட சரியான கம்யூனிகேஷனை வளர்த்திக்கோங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, டாக்குமெண்ட்டு, பத்திரம், பாக பிரிவினை, இடத்தகராறு, நிலத்தகராறு, இந்த மாதிரி எத்தனை விதமான விஷயங்கள்லையும் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது நீங்கும். இந்த காலகட்டம் காதில், விரல்களில், கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன்கள் வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுது இந்த காலகட்டத்தில். சில நபர்களுக்கு மோதிரம் வாங்குறது ரொம்ப சகஜமாக நடக்கக்கூடிய விஷயமா மாறிடுது. பெண்களாக இருந்தால் கம்மல் டோலாக்கெல்லாம் மாற்றுவாங்க. புதுசாக கல்யாணமானால் கொடி போடுறது. ஸோ அந்த மாதிரி அந்த ஆபரண சேர்க்கைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ரகாலம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் சகோதர வழி உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அக்கம் பக்கத்தினர் கூட பேச்சுவார்த்தையை கட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அக்கம் பக்கத்தினர் கூட பேச்சுவார்த்தைகள் இருக்கும்போது அது மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடுது. சரியான ஒரு உந்துதலோட சரியான நல்ல வார்த்தைகளை பேசி சரியான ஒரு அமைப்புக்குள்ளே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அது கொடுக்க மாட்டேங்குது. ஸோ மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கவனம் வேணும். அடுத்ததாக குருவினுடைய பாக்கிய பார்வை ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்துக்கு விழுகுது. மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த வக்ர குரு பகவான் ஏற்படுத்தி தருகிறார். அப்போ குழந்தை பேறு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. வக்ரம் பெற்ற குரு பார்க்குறார் அப்படிங்கும்போது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. சரி, ரெண்டு மாதம் மூணு மாதம் தங்குது, அபாசனம் ஆகிடுது. இந்த மாதிரி என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி அது சரி செய்யப்படும். குழந்தை பேறு கட்டாயம் உண்டாக்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு மருத்துவத்தின் மூலமாக. ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்காம சான்சஸ் குறைவு. ட்ரீட்மெண்ட் மினிமம் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துக்கோங்க. ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைக்காக செலவு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுது. இல்லை குழந்தை எங்கிட்ட இருக்குது சார், நாலஞ்சு வயசாச்சு, பத்து வயசாச்சு, பாஞ்சு வயசாச்சு, இருபது வயசாச்சு, எப்படி இருந்தாலும் சரி உங்கள் குழந்தைகளுக்கு சற்று மருத்துவ செலவுகள் வருவதை சொல்கிறது.
ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ உறவுகள்கிட்ட கவனமாக இருக்க வேண்டிய சூழல் அப்படிங்கும்போது இளைய சகோதரம், உங்களுடைய குழந்தைகள், மேலும் உங்களுடைய தந்தை தாயார், இந்த நான்கு உறவுகள்கிட்டையும் கவனமாக இருங்க. என்னென்னா அவங்க உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்க மாட்டாங்க, உங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். பெருசாக வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்காக பாச நேசமெல்லாம் இல்லாமல் போகிறது கிடையாது. எகெயின்ஸ்டாக பேசிகிட்டே இருப்போம். என்னன்னா இந்த காலகட்டம் நம்மளுக்கும் நம்மளுடைய சகோதரத்துக்கும் தேவையில்லாத கருத்து வேறுபாடு வந்துகிட்டே இருக்குங்கிற ஒரு எண்ணம் வந்துடும் நம்மளுக்கு. ஸோ அவ்வளோதான். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்திக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து சுபிட்சமாக வாழலாம். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.